சாத்தான்குளம் விஷயத்துல முடங்கி கிடந்த ஒரு அரசு, அந்த படுகொலையை ஆதரிச்ச ஒரு அரசு, காவல்துறையை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்த ஒரு அரசு எடப்பாடி பழனிசாமியின் அரசாக இருந்தது. ஆனால் அஜித்குமாரோட கொலை விவகாரத்தை நடந்த உடனே காவலர்கள் கைது செய்யப்படுறாங்க, சஸ்பெண்ட் ஆகுறாங்க, நடவடிக்கை கடைசியில் அவங்க எதிர்பார்த்த மாதிரியே சிபிஐ விசாரணைக்கு வந்து உத்தரவிடப்படுது. அந்த இழப்பின் வலிகளையும் தாண்டி முதலமைச்சரை அந்த அம்மா இன்னைக்கு நம்புறாங்க. தன் மகனை கொலை செய்தவர்கள் தண்டிக்கப்படுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை அந்த அம்மாவுக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. இதை இந்த அரசுக்கு எதிராக திருப்பிடலாம் அப்படின்ற ஒரு மோட்டிவ் நிறைய பேருக்கு இருந்தது. அதையும் கண்டிச்சு அதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி இந்த அரசு மிக தீவிரமான நடவடிக்கைகளை இதுல எடுத்திருக்காங்க. காவல்துறையிலேயே சட்டவிரோத படைகளை வந்து கலைச்சிருக்காங்க. ஆனா சட்டவிரோத குழுக்கள் தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக சட்டம் ஒழுங்கை சீரழிப்பதற்காக திட்டமிட்டு செயல்படுகிறார்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எனக்கு வந்து இருக்கு. காவல்துறையோட விசாரணை முறைகள் நவீனப்படுத்தப்பட வேண்டும். ஒரு குற்றவாளியை பிடிச்சிட்டு வந்து போட்டு அடி அடின்னு அடிச்சா அவன் உண்மையை சொல்லிடுவான் அப்படின்றது ரொம்ப பத்தாம் பசலித்தனமான பழைய பாணி, திறமை இல்லாத அதிகாரிகள் செய்யக்கூடிய விஷயங்கள். ஒரு குற்றவாளியை போட்டு அடிக்கிறாங்கன்னா ஒரு காரணம் தான் இருக்க முடியும். தாங்கள் விரும்பக்கூடிய வாக்குமூலத்தை அவர் கொடுக்கணும் அப்படின்றதுதான் ஒரு காவல்துறையினரோட நோக்கம். எதுக்கெடுத்தாலும் லத்தியில பேசிடலாம், எதுக்கெடுத்தாலும் துப்பாக்கி எடுத்து அடிச்சு சாவடிச்சிடலாம் அப்படின்னு சொல்றது வந்து அது தோல்வி அடைந்த ஒரு விசாரணை முறை.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் Haseef. இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Arul Ezhilan இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
அஜித்குமாரினுடைய காவல் மரணம், அது காவல் மரணம் நிகழ்ந்தது தொடங்கி இப்போ நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நிமிஷம் வரைக்கும் அது தொடர்பாக தினசரி புது புது தகவல்கள் வெளிவந்து கொண்டே இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இந்த எபிசோட பார்த்திருப்பீங்க நீங்க. முதல் நாள் வெளியான தகவல், இரண்டாம் நாள் வெளியான தகவல், இப்போ கடைசியாக வெளிவந்திருக்கக்கூடிய தகவல் அஜித்குமாருக்கு எதிராக புகார் கொடுத்த நிகிதா, அவருடைய பின்னணி, அவருடைய அரசியல் பின்னணி, அவருடைய சொந்த வாழ்க்கை எப்படி அமைந்தது அப்படின்ட்டு அதில் அதனுடைய கடைசியாக வந்திருப்பது அவன் வந்து ஒரு ஸ்டான்ச் பிஜேபி சப்போர்ட்டர் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வந்திருக்கு. இந்த ஒட்டுமொத்த எபிசோட எப்படி பார்க்குறீங்க நீங்க?
இந்த ஒட்டுமொத்த எபிசோடில் நான் 2-3 விஷயங்களை வந்து கவனித்தேன். இந்த கொலையை இவங்கெல்லாம் ஆதரிக்கிறாங்க, ஆதரிப்பாங்க அப்படின்ற ஒரு தோற்றம் வந்து ஒரு எதிர்பார்ப்பு அல்லது ஒரு தோற்றம் அல்லது ஒரு சந்தேகம் ஏதோ ஒன்று பொதுவெளியில வந்து கிளப்பப்பட்டது. ஆனால் உண்மையாகவே திமுகவை, இந்த அரசை, திராவிட மாடல் அரசை, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை இவங்களை ஆதரிக்கக்கூடிய யாருமே இந்த படுகொலைகளை வந்து ஆதரிக்கல. இந்த படுகொலையை கண்டித்து விட்டு இது உண்மையாவே யோசித்தா ஒரு சின்ன பையன், கல்யாணம் ஆகாத ஒரு பையன், இந்த பையனை வந்து ஒரு திருட்டு கேஸ்ல வழக்குல சந்தேகத்தின் பேர்ல பிடிச்சிட்டு போய் அடிச்சு கொன்னு விட்டாங்க. அதுக்கு பிறகு வரக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஆனா இந்த அதிர்ச்சிகரமான இந்த வீடியோக்களை பார்க்கறதுக்கு முன்னாடியே கண்டிச்சு எழுதிட்டோம். ஆனால் இதை இந்த அரசுக்கு எதிராக திருப்பிடலாம் அப்படின்ற ஒரு மோட்டிவ் நிறைய பேருக்கு இருந்தது. அதையும் கண்டிச்சு அதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி இந்த அரசு மிக தீவிரமான நடவடிக்கைகளை இதுல எடுத்திருக்காங்க அப்படின்றதையும் ஏத்துக்கிட்டு தான் அந்த விஷயத்தை வந்து நாம கண்டிக்கிறோம். சாத்தான்குளத்தோட இதை ஒப்பிடலாம்னா பண்பு நிலையில ரெண்டுமே ஒண்ணுதான். ரெண்டுமே காவல் படுகொலைகள். இடங்கள், சூழல்கள், இது இரவுல நடந்ததா அது பகல்ல நடந்ததா, டைம், இந்த வித்தியாசங்கள் இருக்குமே தவிர ரெண்டுமே பண்பளவில் ஒன்றுதான். ஆனால் சாத்தான்குளம் விஷயத்துல முடங்கி கிடந்த ஒரு அரசு, அந்த படுகொலையை ஆதரித்த ஒரு அரசு, காவல்துறையை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்த ஒரு அரசு எடப்பாடி பழனிசாமியின் அரசாக இருந்தது. ஆனால் அஜித்குமாரோட கொலை விவகாரத்தை நடந்த உடனே காவலர்கள் கைது செய்யப்படுறாங்க, சஸ்பெண்ட் ஆகுறாங்க, நடவடிக்கை கடைசியில் அவங்க எதிர்பார்த்த மாதிரியே சிபிஐ விசாரணைக்கு வந்து உத்தரவிடப்படுது. இதுல இப்போ வந்து வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எவ்வளவு அப்டேட்டா இருந்தாலும் இதுல அரசு துரிதமாக செயல்பட்டு குற்றவாளிகள் தப்பிவிடக் கூடாது அப்படின்ற நடவடிக்கை, இந்த நம்பிக்கை அஜித்குமாரோட தாய்க்கும் அவனோட அண்ணனுக்கும் ஏற்பட்டிருக்கு. இதுதான் ரொம்ப முக்கியம். அண்ணனோ தம்பியோ, தம்பி அவங்களுக்கு அரசு வேலை கொடுத்துருக்காங்க, நிலம் கொடுத்துருக்காங்க.
தம்பி,
இதையெல்லாம் தாண்டி தன் மகன் ஏன் கொல்லப்பட்டான், யாரால் கொல்லப்பட்டான், எதற்காக கொல்லப்பட்டான் அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்குல்ல, அந்த சந்தேகத்தையும் தாண்டி, அந்த பரிதாபத்தையும் தாண்டி, அந்த இழப்பின் வலிகளையும் தாண்டி முதலமைச்சரை அந்த அம்மா இன்னைக்கு நம்புறாங்க.
ஆமா,
தன் மகனை கொலை செய்தவர்கள் தண்டிக்கப்படுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை அந்த அம்மாவுக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு இந்த அரசு இந்த விஷயத்துல துரிதமாகவும் விரைந்தும் செயல்பட்டிருக்கு. சாத்தான்குளத்தில் செயல்படாத அளவுக்கு செயல்பட்டிருக்கு. இதுதான் நாம ரொம்ப முக்கியமா இதுல முதல் கட்டமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன்.
தினசரி அந்த புகார் கொடுத்த அந்த பெண்மணி மீது அந்த பெண்மணியினுடைய பின்னணி குறித்து தகவல்கள் வெளியாகிட்டே இருக்கின்ற போது ஒரு கட்டத்தில் அவங்க வந்து பிஜேபியினுடைய ஆதரவாளராக இருந்திருக்கிறாங்க. அவங்க மேல ஏற்கனவே மோசடி புகார் இருக்கு. 2010 2011 அப்போது திமுக ஆட்சி காலத்துல வந்து அப்போது இருந்த அரசுக்கு ஆதரவாக எங்களுக்கு வந்து தொடர்பெல்லாம் இருக்குது, அதன் அடிப்படையில் அவங்களுக்கு வேலை வாங்கி தரேன்ற மாதிரி மோசடியில் ஈடுபட்டிருக்காங்கன்ற போது இவங்களோட ட்ராக் ரெக்கார்டு ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது என்ன புரிந்து கொள்ள முடிகிறது?
இல்ல, அதான் இந்த குற்றப்பின்னணி கொண்ட ஒரு பெண்மணி இவர். உண்மையிலே இவங்க செயினை கொண்டு போனாங்களா, இல்ல இந்த பையன் வந்து செயினை எடுத்தானா, இல்ல இந்த பையன் கூட வந்த வேற யாரும் இந்த பையன் காரை கொண்டு எடுத்துட்டு போகும்போது வேற யாரும் எடுத்தாங்களா, இது எதுவுமே தெரியல. இது தொடர்பாக முழு உண்மைகளும் தெரிய வந்தாதான் நமக்கும் இது உண்மை இது பொய்ன்னு தெரிய வரும். ஆனால் இந்த பெண்மணி பிஜேபியோட பின்னணி கொண்டவர் அப்படின்றதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தகவல்கள் ஒரு இந்த பெண்மணி முருகன் மாநாட்டுக்கு போனது பதிவாயிருக்கு. ஒரு வீல் சேர்ல தன்னோட தாயை தள்ளிட்டு போறதையெல்லாம் வந்து பாக்குறாங்க. ஸோ இவங்களுக்கு அந்த வீல் சேருங்கிற உதவி வந்து எல்லா இடத்துலையும் தேவைப்பட்டிருக்கு. அந்த ஹாஸ்பிட்டல்ல போய் அவங்க அதைத்தான் கேட்குறாங்க. முதல் வீடியோவில் என்ன சொல்றாங்க, நான் தான் கேட்டேன், 500 ரூபாய் கொடுத்தேன் அப்படின்லாம் ஏதோ ஒன்று சொல்லிட்டு, நான் தான் கோவில்ல அந்த பையனை நான் தான் கொண்டு போய் போலீஸ்ல ஒப்படைச்சேன் அப்படின்னு முதல் வீடியோவில் ரொம்ப தெள்ள தெளிவா சொல்றாங்க.
கோயில்ல
முதல் வீடியோவில் நான் தான் அந்த பையனை கொண்டு ஒப்படைச்சேன், 3 மணி நேரம் ஆச்சு, நான் இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு எந்த பதிலும் சொல்ல மாட்டேங்கிறாங்கிறது தான் முதல் வீடியோ, அவங்க போட்ட வீடியோ.
அவங்க போட்ட வீடியோ.
இப்போ அரசு இதை வந்து சிபிஐக்கு வந்து இந்த வழக்கை வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், நீங்க கேட்ட கேள்வி பிஜேபி லிங்க் இதுல இருக்குதா அப்படின்ட்டு ரொம்ப ஆழமாகவும் ரொம்ப இதாகவும் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். பிஜேபியோட பலம் அப்படின்றது சோசியல் மீடியா தான். உங்களுக்கு ஒன்றும் மக்கள் செல்வாக்கெல்லாம் இல்லை, தமிழ்நாட்டில் இல்லை, வட இந்தியாவில் இருக்கு. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவு மக்கள் செல்வாக்கு இல்லை. சோசியல் மீடியா கட்டமைப்பும் மீடியாக்களோட பலமும் தான் பிஜேபியோட பலம். என்ன தலைப்பு வைக்கணும் அப்படிங்கிற வரைக்கும் எல்லா நியூஸ் ரூம்லையும் வந்து பிஜேபியோட ஆட்கள் வந்து செல்வாக்கு செலுத்துறாங்க. இது வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். இது ஒன்று.
எல்லா நியூஸ் சேனலுக்கும்
எல்லா நியூஸ் சேனலும் குறிப்பிட்டு எதுவும் சொல்ல வேண்டாம். ஒரு நியூஸ் சேனல் அப்படின்னு எடுத்தோம்னா கிட்டத்தட்ட 100 குடும்பங்கள் அந்த நியூஸ் சேனலை நம்பி வாழ்றாங்க. அது எல்லாமே நம்ம நண்பர்கள் தான். நாமளும் அப்படி வாழ்ந்தவங்க தான், நானும் அப்படி வாழ்றவன் தான். அதனால அதை வந்து தப்பு சொல்ல வரல. ஆனால் அப்படிதான் இருக்கு. இன்னைக்கு ஒரு வீடியோ வந்து ஒரு தொலைக்காட்சி சேனல்ல பார்த்தேன். ஒரு 4-5 இளைஞர்கள் வந்து குடிபோதையில வந்து பட்டுக்கோட்டை பக்கம் ரோட்ல இருக்கிற அந்த பேனரு இதெல்லாம் சரிச்சு இது பண்ணி பண்றாங்க அப்படின்ட்டு. ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்தது. ஒரு அரசு பேருந்துக்கு முன்னால நின்று கொண்டு 2 இளம் பெண்கள் வந்து அரசு பேருந்தை கிண்டல் பண்ணி இது போடுறாங்க. அப்புறம் ஒரு மாதிரி மென்டலான சில பிஹேவியர்ஸ் தமிழ்நாடு முழுக்க அங்கங்க வந்து இதெல்லாம் என்னது? இதெல்லாம் நம்ம அன்யூஷுவல், நாம பார்க்காதவை. தமிழ்நாட்டு வரலாற்றில் நாம பார்க்காத நிகழ்வுகள் சிலது நடக்குது. புரியுதுங்களா? இதெல்லாம் ஏன் நடக்குது? மொசாட் போன்ற இஸ்ரேலில் உள்ள மொசாட் போன்ற மிகப்பெரிய உளவு நிறுவனங்கள் வந்து உலகம் முழுக்க செய்யக்கூடிய உளவு வேலை போன்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசின் பெயரை கெடுப்பதற்காக ஆங்காங்கே இந்த வன்முறை வந்து செயற்கையாக திட்டமிட்டு உருவாக்கப்படுகிறதா? அதை வீடியோ எடுக்கிறது யாரு? அதை அவ்வளவு ஃபாஸ்டா மீடியாவுக்கு கொண்டு போய் கொடுக்கறது யாரு? ஒரே மாதிரி தலைப்பு வைக்கிறது யாரு? ஏன் அது ஒரு டிவியில ஃபிளாஷ் ஆன உடனே எல்லா டிவிலையும் ஒரே நேரத்துல ஃபிளாஷ் ஆகுது? இது தற்செயலா நடக்குதா? இது சோசியல் மீடியா வழியா வருதா? இல்ல டைரக்டா நியூஸ் ரூமுக்கு போகுதா? இது எல்லாமே ஆய்வுக்குட்படுத்தப்பட வேண்டியது.
குற்ற செயல்கள் அதிகரிச்சிருக்கு அப்படின்னாக்கா அது உண்மை இல்லை. ஒன்றிய அரசின் தேசிய குற்றவியல் ஆவணங்களின் அடிப்படையில தமிழ்நாட்டு வந்து 10வது இடமோ 11வது இடத்துலயோ தான் இருக்குது. உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் குற்றச் செயல்கள் வந்து மிக அதிகமா நடக்குது. தலித் மக்கள் மீதான வன்கொடுமைகள் நடந்ததுன்னா அது காவல் நிலையத்துக்கே போறதில்லை. ஆனா தமிழ்நாட்டுல அப்படி இல்லை. தலித் மக்கள் மீதான ஜாதி கொடுமைகள் நடந்ததுன்னா அது காவல் நிலையத்துல பதியப்படுது, அது பிரச்சனைக்குள்ளாகுது, மக்கள் போராடுறாங்க. ஒரு டெத்து நடந்ததுன்னா பாடியை வாங்க மறுக்கிறாங்க. இதெல்லாம் பிஜேபி மாநிலத்துல நடக்குமா? அந்த அளவுக்கு சிவில் உரிமைகள் வந்து மதிக்கத்தக்க அளவுக்கு முன்னேறின ஒரு மாநிலமாகத்தான், ஒப்பீட்டளவுல முன்னேறின ஒரு மாநிலமாக தான் தமிழ்நாடு இருக்கு.
ஒப்பீட்டளவுல.
இது போன்ற ஒரு சூழல்ல தான் தன்னுடைய ஆதரவாளர்களையும் வன்முறை பின்னணி கொண்ட குற்ற பின்னணி கொண்ட நபர்களையும் வந்து தமிழ்நாட்டின் குற்ற செயல்களில் ஈடுபடுத்துறதுக்கு ஏதோ ஒரு அஜெண்டாவை திட்டமிட்ட ஒரு, இப்போ சட்டவிரோத குழுக்கள் இருக்கா இல்லையா?
நிச்சயமா.
ஏராளமான சட்டவிரோத குழுக்கள் இருக்கு. அப்படி ஒரு சட்டவிரோத குழுக்கள் காவல்துறையிலேயே சட்டவிரோத படைகளை வந்து கலைச்சிருக்காங்க. ஆனா சட்டவிரோத குழுக்கள் தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக சட்டம் ஒழுங்கை சீரழிப்பதற்காக திட்டமிட்டு செயல்படுகிறார்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எனக்கு வந்து இருக்கு. அதுல ஒரு நிகழ்வாக இந்த அஜித்குமார் சம்பவம் இருக்கலாம். அது இந்த நிகிதா என்கிற இந்த பிஜேபி ஆதரவு பெண்மணியை கைது செய்து அவரை முழுமையாக விசாரித்தால் மட்டும்தான் அந்த உண்மை வெளிவரும். ஆனால் இந்த வழக்கு சிபிஐ கைக்கு சென்றுவிட்ட நிலையில் அவங்க இதை வந்து இந்த வழக்கு மேலும் மேலும் மக்களிடம் பேசப்பட்டு தமிழ்நாடு அரசின் பெயர் கெட வேண்டும் என்றுதான் சிபிஐ நினைக்குமே தவிர அவங்க இந்த விஷயத்துல வந்து நார்மலா
இந்த உண்மை வெளியில ஒருவேளை இதுல உண்மை இருக்கும் பட்சத்துல இது வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்றீங்க.
இல்ல, சிபிஐ விசாரிச்சா வருமான்னு தெரியாது, சிபிசிஐடி விசாரிச்சா வரலாம். இப்போ ஹென்றி டிபேன் வந்து நம்ம எல்லாத்தையுமே யோசிக்கணும். ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு கட்சி விழான்னு நினைக்கிறேன். அந்த கட்சி விழாவில் பேசும்போது முதலமைச்சர் ரொம்ப வேதனையோட ஒரு விஷயம் சொன்னார். அதாவது டெய்லி தூங்கி எழும்போது அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கு, இன்னைக்கு என்ன புது பிரச்சனையை உருவாக்கிட்டு வந்திருப்பாங்களோ அப்படின்ட்டு.
கட்சிக்காரவங்க.
அது அவங்க கட்சிக்காரங்களுக்கு அவங்க பர்சனல் விஷயம். ஆனா அது வந்து நாம வந்து அரசியல்வாதிகளை, குறிப்பா கட்சியில புழங்கக்கூடிய நபர்களை பேசுற அளவுக்கு அதிகாரிகளை பற்றி நம்ம பேசுறது இல்லை. ஆனா உண்மையிலே கட்சிக்காரங்க அவருக்கு ஏற்படுத்துற நெருக்கடியை விட அதிகாரிகள் மட்டத்துல அவருக்கு உருவாகக்கூடிய நெருக்கடி இருக்குல்ல, அது வெளியே இருந்து பாக்குற ஒரு ஜேர்னலிஸ்டா நான் பாக்குறது. அப்படி உருவாகக்கூடிய நெருக்கடிகள் வந்து அதிகம் இருக்குதோ அப்படின்னு வந்து தோணுது. சிபிசிஐடி விசாரிச்சா உண்மை ரேஷியோ ஜாஸ்தி, குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டிருக்காங்க. சிபிஐ விசாரணை வழக்குகள்ல நீதி கிடைப்பதும் அதுல விரைந்து தீர்ப்பு வர்றதும் ரொம்ப ரொம்ப பெரிய குதிரை கொம்பு.
இதுதான் அதுல உள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை.
இந்த பெனிக்ஸ் ஜெயராஜ் வழக்கு இன்னும் நடந்துகிட்டு இருக்கு, சிபிஐ வழக்கு.
இன்னும் நடந்துட்டு இருக்கு. அதுல குற்றவாளிகள் யாருன்னு தெரியும். அதுவுமே நீதிமன்றம் உத்தரவிட்டு தானே வந்து சிபிஐ வந்து கேஸுக்கு வந்து தமிழ்நாடு அரசு மாத்துனாங்க. ஆனா இங்க தமிழ்நாடு அரசே மாத்துது. ஏன் மாத்துது? இவங்க நம்மளை கொஸ்டின் பண்ணுவாங்க, கேள்வி கேட்பாங்க, எதுக்கு சிபிஐ விசாரிக்கட்டும் அப்படின்னு சொன்னா, ஏய் சிபிஐ விசாரிச்சா சிபிசிஐடி விசாரிச்சா உண்மை வந்துருமான்னு கேட்பான். சிபிஐக்கு மாத்தின உடனே ஹென்றி டிபேன் சொல்றார், நீங்க எப்படி சிபிஐக்கு மாத்தலாம், இது என்ன இது? அப்ப அவரு சொன்னது தானே கரெக்ட். உரலுக்கு ஒரு பக்கம் இடி, நான் மத்தள மாதிரி ரெண்டு பக்கம் அடி வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்றது தானே. இதுல நம்ம கான்சியஸா இருக்க வேண்டியது, இவர்களோட கடைசி குறி இந்த அரசாக இருக்கிறது. முதலமைச்சர் மீது அட்டாக் பண்றாங்க, அதை அனுமதிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன்.
கடைசி குறி முதலமைச்சர் மீது இருப்பதற்கான காரணம், இன்னைக்கு காவல்துறையை தன்னுடைய பொறுப்புல வச்சிருக்கிறார் முதலமைச்சர் அடிப்படையில அந்த கேள்வி எழுவது ஒரு நியாயமான ஒன்றாகவும் இருக்குது. இப்ப நம்ம சொன்னோம், இந்த காவல் மரணங்கள் வந்து புதிது கிடையாது. காவல் மரணங்கள் காலங்காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த ஆட்சி காலத்துல நடந்த அந்த காவல் மரணம் அப்படின்றது மிக மோசமான, நான் குறிப்பிடுறது வந்து பெனிக்ஸ் ஜெயராஜ் அந்த வழக்கை சொல்றேன். அப்போ அதுல நமக்கு ஒரு பாடம் கிடைத்திருக்கிறது. அதற்கு பிறகு புதிதாக ஒரு அரசு அமைந்திருக்கிறது. காவல் மரணங்கள் நடக்கக்கூடாது அப்படின்றதுல விழிப்போடு இருக்கணும் அப்படின்னா பல விஷயங்களை செய்திருக்க வேண்டும், சில சீர்திருத்தங்களை செய்திருக்கணும், சென்சிடைஸ் பண்ற வேலையை செஞ்சிருக்கணும், பொதுமக்களோடு காவல்துறையினருக்கு இருக்கக்கூடிய உறவு எப்படி இருக்க வேண்டும், இந்த மாதிரியான விஷயங்களை செய்ய தவறிட்டாங்க, அதனாலதான் இன்னைக்கும் நடக்குது காவல் மரணம் அப்படின்ற மாதிரி அதன் அடிப்படையில் இந்த குற்றச்சாட்டு வைக்கப்படுவது நியாயம் தானே? நீங்க எப்படி பாக்குறீங்க?
திமுக கலைஞர் ஆட்சி வரும்போதெல்லாம் இந்த காவல்துறையோட நுரையீரல் தொடர்பான விவாதங்கள் நடக்கும், சில சில மாற்றங்களை பண்ணுவாங்க. அப்படி ஒரு மாற்றம் வந்து இங்கேயும் நடந்திருக்கலாம். நடந்ததையும் மீறி தான் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம இதுல ஒரு விஷயத்த வந்து நான் பார்க்குறேன். இந்த காவல் படுகொலைகள், சித்திரவதைகள், இந்த விஷயங்கள் வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீண்ட நெடுங்கால வரலாறு இருக்கு. நம்ம சிதம்பரம் பத்மினி கேஸ்ல இருந்து இந்த திண்டிவனம் ஜெயிலில் ஒரு பொண்ணு ரீட்டா மேரி கேஸ், ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் அது வந்து ரொம்ப பெரிய அளவு பெருசா அத்தியூர் விஜயா உள்ளிட்ட வழக்கு நிறைய இருக்கு.
அத்தியூர் விஜயா, திருக்கோவிலூர் வழக்கு,
வீரப்பன் கேஸ்ல வந்து வாச்சாந்தி, எல்லாமே போலீஸ் சித்திரவதைகள் தொடர்பான விஷயங்கள் தான். இதை எல்லாத்தையுமே ஓவரால் வச்சு நாம ஒரு சீர்திருத்தத்தை மேற்கொள்ளணுமா அப்படின்னா கண்டிப்பா வந்து மேற்கொள்ளத்தான் வேண்டும். நம்மளோட காவல்துறையோட விசாரணை முறைகள் நவீனப்படுத்தப்பட வேண்டும். ஒரு குற்றவாளியை பிடிச்சிட்டு வந்து போட்டு அடி அடின்னு அடிச்சா அவன் உண்மையை சொல்லிடுவான் அப்படின்றது ரொம்ப பத்தாம் பசலித்தனமான பழைய பாணி, திறமை இல்லாத அதிகாரிகள் செய்யக்கூடிய விஷயங்கள். ஒண்ணு
தொழில்நுட்பம் வளராத காலத்துல அவங்க பின்பற்றியது.
பின்பற்றியது. ரெண்டாவது, ஒரு குற்றவாளியை போட்டு அடிக்கிறாங்கன்னா ஒரு காரணம் தான் இருக்க முடியும். தாங்கள் விரும்பக்கூடிய வாக்குமூலத்தை அவர் கொடுக்கணும் அப்படின்றது தான் ஒரு காவல்துறையினரோட நோக்கம். ஒரு விரும்பக்கூடிய தான் விரும்ப ஒரு காவல்துறை அதிகாரி விரும்பக்கூடிய ஒப்புதல் வாக்குமூலம் ஒரு சந்தேக நபரிடமிருந்து போலீசாருக்கு ஏன் தேவைப்படுகிறது என்றால் அதுக்கு பின்னால பண நோக்கங்கள் இருக்கும். யார்கிட்டயாவது பணம் வாங்கியிருப்பாங்க, இவ்வளவுதான்.
ஆமா
பணம் வாங்கிக்கிட்டு ஒருத்தனை போட்டு அடிச்சு அவன் விரும்புற மாதிரி ஒரு உண்மையை வந்து வாங்கணும் அப்படின்றதுக்காக தான் போட்டு அடிக்கிறாங்க. இந்த விவகாரத்துல என்ன ஆரம்பத்துல கிட்டத்துல என்ன நியூஸ் வந்தது, நிகிதா வந்து நகையை கொண்டு போனாங்க, இது பண்ணிட்டாங்க. அப்புறம் வந்து எஃப்ஐஆர் போடாம நிகிதா அந்த நகையை கேட்டதால அவங்க போட்டு அடிச்சாங்க அப்படின்னா இது லாஜிக்கா எங்கேயுமே இதுல வந்த கதைகள் எதுவுமே ஒட்டல்ல, இடிக்குது, கண்ணாபின்னான்னு இடிக்குது. ஸோ இதுல ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கு, ஏதோ ஒரு விஷயம் மறைக்கப்படுது. இது எல்லாமே வெளியே வரணும். வந்தாதான் இந்த அஜித்குமார் விஷயத்துல இருக்கக்கூடிய உண்மைகள் வந்து தெரிய வரும் அப்படின்னு நினைக்கிறேன். காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இவங்க தங்களோட பாணியையோ தங்களுடைய முறைகளையோ நிச்சயமா வந்து மாற்றிக்கொள்ளத்தான் வேணும். ஒரு நவீனமான ஒரு விசாரணை முறைக்கும் நவீனமான அணுகுமுறையும், உலகமே நவீனமாயிட்டு இருக்கு, எவ்வளவோ மாற்றங்கள் வந்துடுச்சு. இன்னும் மாறாம தான் நாங்க இருப்போம் காவல்துறை அப்படின்னு சொல்றது எந்த விதத்திலையும் வந்து சரி கிடையாது. எவ்வளவோ மாற்றங்கள் நடக்குது, காவல்துறையும் மாற வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன்.
சார், இப்ப நீங்க ஏதோ மறைக்கப்படுது அப்படின்னு சொல்லும்போது யாரோ பாதுகாக்கப்படுகிறார்கள் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாமா? அந்த பாதுகாக்கப்படுகிறார்கள் ஏன்னா இந்த ஹோல் எபிசோடையும் பார்த்தீங்கன்னா ஒரு காவல் அதிகாரி இல்லைன்னா காவலர்கள் ஒருத்தரை கூப்பிட்டு வந்து அடிக்கிறாங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துல அவங்களால ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா அவங்க கொடுக்குற வலி அப்படின்றது அப்படிப்பட்ட வலி. உண்மையாக இருந்தால் அவர் ஏற்றுக்கொள்வார், இல்லைன்னா ஒரு 2 மணி நேரம் எடுத்துக்கலாம். இவங்க ஒரு 2 நாளா ஒரு நபரை வைத்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவர் அதை ஒத்துக்க மாட்டுறாரு அப்படின்னா அப்போ காவலர்களுக்கு அந்த புரிதல் வந்திருக்கும்ல. அப்போ அதையும் மீறி அவங்க அவர் அடிச்சிருக்காங்க அப்படின்னா இதுல யாரோ மேல இருந்து சொல்லியிருக்கிறாங்க இதை செய்யணும் அப்படின்ட்டு. அஜித்குமார் உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு அவங்க விரும்புனாங்களா, இல்ல அவங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு அழுத்தம் வெளியில இருந்து இன்னொரு இடத்துல வந்து அந்த அழுத்தத்தை இவங்க கிட்ட கொடுத்து இந்த அழுத்தத்தை அவங்க காவலர்களுக்கு கொடுத்தாங்களா? அது எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதான் இதுல புரிஞ்சிக்கிறதுல நிறைய சிக்கல்கள் இருக்கு. இது ஒன்றிய அரசோடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சில அதிகாரிகள் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது மாநில அரசுல உள்ளவங்க இதை பண்ணியிருந்தாங்கன்னா இந்நேரம் அவங்க வந்து தண்டிக்கப்பட்டிருக்கலாம் அல்லது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கலாம். இந்த விஷயத்துல வந்து வேற ஒரு
இன்னொரு கோணம் இருக்கு,
இன்னொரு கோணம் இருக்கு. ஆனா அது வந்து யாரு, அதனாலதான் இது ஏன் கிளாரிட்டி இல்லாம இருக்கு, இந்த கதை ஏன் கிளாரிட்டி இல்லாம இருக்குன்னா இதுல ஏதோ ஒரு உளவுத்தன்மை இருக்குங்க இதுல.
விசாரணை விரிவாக்கப்படும்.
நான் அப்படிதான் நினைக்கிறேன். இந்த விஷயம் வந்து நம்மளுக்கு புரிபடாம இருக்குல்ல, நிறைய புரிபடாத சம்பவங்கள் இருக்கு. ராமேஸ்வரத்துல திடீர்னு ஒரு பெண் சாமியார், வட இந்திய சாமியார் வந்தாங்க. அந்த வட இந்திய சாமியாரை உள்ளூர் மக்கள் சேர்ந்து அடிச்சுட்டாங்க. ஒரு வட இந்திய சாமியார் வர்றவங்களை எதுக்கு உள்ளூர் மக்கள் அடிக்கணும்? சம்பந்தம் இல்லாம இருக்குல்ல, குழப்பமா இருக்குல்ல அந்த கதையை கேட்கறதுக்கு. ஒரு ரெண்டு பொண்ணுங்க அரசு பேருந்துல பயணிக்கிறதுக்காகத்தான் அவங்க அந்த பேருந்து நிலையத்துக்கே போறாங்க. அவங்க அரசு பேருந்துல பயணிக்கக்கூடியவங்க தான். அவங்க போய் ஏன் அந்த பேருந்து முன்னால நின்று அப்படி ஒரு வீடியோ போடணும்? அந்த அரசு பேருந்தை இழிவுபடுத்தி எங்கேயோ உதைக்குது இல்லை, எங்கேயோ சிங்க் ஆகல இல்லை, எங்கேயோ முரண்பாடா இருக்குல்ல. அப்படி அந்த பேருந்தில் பயணிக்கக்கூடியவர்கள் அப்படி ஒரு வீடியோ போட மாட்டாங்க. புரியுதுல்ல? இந்த அஜித்குமார் விஷயத்துல போனாங்க, காரை எடுத்தாங்க. காரை எதுக்கு பார்க் பண்ணணும்? காரை அங்க பார்க் பண்றதுக்கு இடம் இல்லையா? இல்ல வீல் சேருங்கிறது தேவை இந்த அம்மாவுக்கு, காரை வேற எங்கேயோ பார்க் பண்ற அளவுக்கு அங்க இடவசதி இல்லையா? எனக்கு அதெல்லாம் தெரியல. ஆனா இதெல்லாமே வந்து கேள்விகள். இந்த கேள்விகளுக்கெல்லாம் வந்து நாளடைவில் வந்து பதில் வரும் அப்படின்னு நம்புவோம். ஏன்னா வழக்கு சிபிஐ பக்கம் வந்து போயிருக்கு. அதனால பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி வேணும் தானே.
நான் ஏற்கனவே கேட்ட கேள்வியினுடைய தொடர்ச்சி. ஏற்கனவே பாடங்கள் இருக்கு, ஏற்கனவே சம்பவங்கள் நடந்திருக்கு, இது போன்ற காவல் மரணங்கள். அதை தடுக்க இந்த நிமிஷம் வரைக்கும் தவறிட்டோம். இனியும் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடக்காமல் தடுப்பதற்கு உடனடியாக என்ன செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு பத்திரிகையாளராக உங்களுடைய அனுபவத்தின் அடிப்படையில.
இல்ல, நிறைய இந்த அரசு வந்து ஏராளமான விஷயங்களுக்கு புதிய கமிட்டிகள், புதிய பார்வைகளை வந்து உருவாக்கியிருக்காங்க. குளோபல் வார்மிங் அப்படின்றது நாம சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய நெருக்கடி, அது பெரிய பிரச்சனை.
ஆமா, மனித குலமே சந்திக்கக்கூடிய பிரச்சனை.
அதுக்கு வந்து ஒரு சுற்றுச்சூழல் குழு ஒன்று போட்டிருக்காங்க. ஓரளவுக்கு ஆக்டிவா வெவ்வேறு துறைகளில் ஒர்க் பண்றாங்க. திட்ட கமிஷன் இருக்கு, அரசுக்கு ஆலோசனை சொல்றதுக்கு இருக்கு, பொருளாதார வளர்ச்சி குழு இருக்கு, ஏராளமான குழுக்கள் இருக்கு. அதே போல இந்த காவல்துறையில வந்து முன்னாடி வந்து ஒரு, அது எந்த பீரியட்ல எடுத்தாங்கன்னு தெரியல, பாலின நிகர்நிலை பயிற்சிகள் தொடர்ச்சியா நடத்துனாங்க. அதெல்லாம் கூட நல்ல முயற்சி தான். அது மாதிரி இந்த காவலர்களுக்கு வந்து குற்றவாளிகளை, சந்தேக நபர்களை வந்து கையாளக்கூடிய நவீனமான பயிற்சி வந்து ப்ராப்பரா வந்து ஏற்படுத்தணும். எதுக்கெடுத்தாலும் லத்தியில பேசிடலாம், எதுக்கெடுத்தாலும் துப்பாக்கி எடுத்து அடிச்சு சாவடிச்சிடலாம் அப்படின்னு சொல்றது வந்து அது தோல்வி அடைந்த ஒரு விசாரணை முறை, தோல்வி அடைந்த ஒரு பியூரோக்ராட்ஸோட விஷயங்கள். அதாவது இந்த காலகட்டத்திலையும் தேவையானதா அப்படின்னா தேவையில்லாத ஒண்ணு. அதனால அதை வந்து அரசு வந்து கண்டிப்பா மாத்தி தான் ஆகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை மாத்துறதுக்கு உண்டான குழுக்கள், அவங்களுக்கு முறையான பயிற்சிகள், அப்புறம் காவலர்களுக்கே தேவையான போதுமான, இப்போ உதாரணத்துக்கு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குன்னா இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய பேப்பர், பயன்படுத்தக்கூடிய பேப்பரு, டேபிள், இது பென் எல்லாமே அரசு நிதி முழுமையா அதுக்கு போதுமானதா இருக்கா அப்படின்னா இல்லை. சும்மா சாதாரண போலீஸ்காரங்க நேற்று கூட ஒரு காவல்துறை வாகனத்தை பார்க்குறேன். இந்த மெக்காடெல்லாம், அந்த காரோட மெக்காடெல்லாம் கலந்துருக்கு. அந்த மெக்காடில் வந்து ட்வைன் போட்டு கட்டி வச்சிருக்காங்க.
அது ஒரு காவல்துறை வாகனம்னா அதுக்கு ப்ராப்பரா வந்து அப்ப இதெல்லாமே என்னன்னா ஒன்றிய அரசு போதுமான நிதியை கொடுக்கல. எந்த நிதியும் கொடுக்காம ஒரு பக்கம் அவன் போட்டு நம்மளை ஒடுக்குறான். இருக்கிற நிதியை பிரிச்சு கொடுத்து இதெல்லாம் சரி பண்ண வேண்டிய நெருக்கடி வந்து நம்ம முதல்வருக்கு இருக்கு. ஒரு பக்கம் அவரை அட்டாக் பண்றாங்க, ஒரு பக்கம் எது நடந்தாலும் அவரையே வந்து டார்கெட் பண்றாங்க. இது எல்லாத்தையும் மனசுல வச்சுதான் நாம இந்த சீர்திருத்தங்களையும் வந்து மேற்கொள்ளணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.